ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கெட்ட கனவுகள் வருவது ஏன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து யோசிப்பீங்க இல்லையா? அதுக்கான பதிலை தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. தூக்கத்தில் வந்து கனவுகள் வருவது இயல்பானது தான். பச்சிளம் குழந்தைக்கு கூட வந்து தூக்கத்தில் கனவுகள் வரும். திடீரென தூங்கி கொண்டிருக்கும் போது குழந்தைகள் சிரிப்பதையும் அல்லது வந்து விம்மி அழுவதையும் நாம் பார்த்துருப்போம் இல்லையா? நெகட்டிவான கனவுகள் தான் பெரும்பாலும் நமக்கு நினைவில் இருக்கும் என்று ஜோதிடம் வந்து கூறுகிறது. கெட்ட கனவுகள் வந்து நம்ம வந்து பயமுறுத்துவது ஏன்? கெட்ட கனவுகள் வந்தால் என்ன செய்யணும் என்பதை தொடர்ந்து வந்து நாங்கள் பார்க்கலாம் வாங்க. ஆழ்ந்து தூங்கும் பொழுது வந்து திடீரென நம்ம அறியாமலை வந்து பயந்து எழுந்து விடுவோம். காரணம், கெட்ட கனவுகள் நம்மளை வந்து அச்சுறுத்தி இருக்கும். யாரோ நம்மளை வந்து துரத்துவது போல இருக்கும், யாருக்கோ ஆபத்து வருவது போல இருக்கும். இப்படி வந்து இந்த கெட்ட கனவுகள் நம்மளை ஆட்கொள்ளும் பொழுது நம்மளுடைய கண்கள் இமைகளுக்குள்ளே வந்து சுழன்று கொண்டிருக்கும். ஆனால் நம்மால் வந்து எதையுமே செய்ய முடியாது. நாம் வந்து கண்வினை நிஜம் என்று நினைத்து எதுவுமே செய்ய செய்ய மாட்டோம். செய்துவிடக்கூடாது என்பதற்காகவே நம்மளுடைய கை காலெல்லாம் தசைகள் அசைவற்ற நிலையில வந்து இருக்கு. இது போன்ற கெட்ட கனவுகள் எல்லோருக்கும் வர்றதில்லை. ஜோதிடத்தில் வந்து கிரக அமைப்புகள் சாதகமற்ற நிலையில இருக்கும் பொழுது ஜாதகருக்கு வந்து மன அழுத்தம், மனநல பிரச்சனை உண்டாகிறது. பொதுவாகவே மன அழுத்தம், சரியான தூக்கமின்மை போன்ற தொந்தரவுகளாலும் இது போன்ற கெட்ட கனவுகள் நம்மளை வந்து துரத்துகிறதாம். நன்கு வந்து தூங்கி ஓய்வெடுப்பவர்களுக்கு கூட இந்த தொந்தரவுகள் வந்து வருவதில்லையா. எப்போதும் வந்து நெகட்டிவான சிந்தனைகள் கொண்டிருப்பவர்கள் கெட்ட கனவுகளை வந்து க கடந்தாக வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நடந்து முடிந்தவற்றை வந்து சிந்தித்து கொண்டே இருந்தால் எதுவுமே வந்து மாறப்போவதில்லை. ஆனால் ஒரு சிலர் வந்து முடிந்தவற்றை நினைத்து இப்படி வந்து செய்திருக்கலாம் அல்லது அப்படி செய்திருக்கலாம் என்று சிந்தித்து கொண்டிருப்பார்கள் இல்லையா? இப்படி வந்து சிந்திக்கும் பொழுதுதான் கெட்ட கனவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கிறதா. எதை பற்றி கவலையும் இல்லாமல் வருவதை எதிர்கொள்ளலாம் என்ற மன தைரியத்துடன் இருந்தீங்கன்னு சொன்னால் இது போன்ற கனவுகளை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். கெட்ட கனவுகள் வந்தால் ஜோதிட ரீதியாக சனிக்கிழமையில கால பைரவரை சென்று வணங்குங்கள். கால பைரவர் சந்நிதியில கொடுக்கக்கூடிய விபூதியை வாங்கி வந்து வீட்டில் வையுங்கள். தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து இதை பூசிக்கொண்டு நீங்கள் தூங்கலாம். ஏம பயம், மரண பயம் போன்றதுல இருந்து கூட விடுதலை கொடுப்பவர் தான் கால பைரவர். கால பைரவரின் வாகனமாக இருக்கக்கூடிய நாய்களுக்கு வந்து இரவில் உணவு வையுங்கள், நன்மைகள் நடக்கும். அறிவியல் ரீதியாக வந்து கெட்ட கனவுகள் வந்தால் தியானம், மூச்சு பயிற்சி, யோகா இதெல்லாம் வந்து தூங்குறதுக்கு முன் வந்து சில நிமிடங்கள் வரை வந்து முயற்சி செய்யலாம். தூங்குவதற்கு அரை மணி நேரம் முன்னர் உடலையும் மனதையும் தளர்வாக வைத்து கொள்ள வந்து பத்து நிமிடம் மூச்சை வந்து மெதுவாக உள்ள இழுத்து வாய் வழியாக கூட நீங்கள் வெளியில விடலாம். அது மட்டும் இல்லாமல் புத்தகங்கள் வாசிப்பது, நகைச்சுவையான விஷயங்களை வந்து நினைத்து பார்ப்பது, அன்றைய தினத்தில் உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் ஏதாவது நடந்திருந்தால் அதை கூட நீங்கள் வந்து அசைப்போடு வந்து பிடித்தமான மெல்லிய இசைகளை வந்து கேட்பது, இதெல்லாம் வந்து செய்து பாருங்களேன். உங்களுக்கு வந்து கெட்ட கனவே வராது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.